வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். ஒரு கேள்வி என்னன்னா, பெண்கள் கேட்குறாங்க, என்னுடைய கணவர் இல்லைன்னா என்னுடைய சகோதரர் வந்து மது கடிமையாயிட்டாரு, அதனால நாங்கள் ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுறோம், இதுக்கு நிறுத்தத்துக்கு என்ன வழி அப்படிலாம் கேட்குறாங்க. அதுலேயும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த லெவல் இவங்களால நாங்கள் மன உளைச்சலுக்குள்ளாகி தூக்கம் இல்லாமல் நாங்கள் தூக்க மாத்திரை போடுற மாதிரி ஆயிடுது, சில டைம் தலைவலி வந்துடுது, தலைவலி மாத்திரைலாம் போடுறோம் சார், அந்த அளவுக்கு அவங்க பாதிப்பு இருக்குன்றாங்க. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்கு, அதனால பாதிப்பு நியாயம் இருக்கு. ஆனா நீங்க அவங்களால நீங்க எடுக்கிற ட்ரக் இருக்கு பாருங்க, அதுவும் இந்த மதுவும் ஒன்றுதான். யார் ஒருத்தவங்க தூக்க மாத்திரை போடுறாங்களோ இல்ல தலைவலிக்கு ட்ரீட்மெண்ட் மாத்திரை மாதிரி போடுறாங்களோ அதுவும் ட்ரக் தான், அதுவும் நரம்பு தான் வீக் ஆகும். என்ன, அவர் குவார்டர் பாட்டில் ஆஃப் ஃபுல்லுன்னு சாப்பிட்றாரு, இவங்க ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை மூணு மாத்திரைன்னு போறாங்க, ரெண்டுமே ஈக்குவல் தான். ஒரு கணவர் தண்ணி அடிக்கிறாரு அதனால தலைவலி போறது மாத்திரை போறேன்னு சொன்னா ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டு பேருமே சரக்கு அடிக்கிற மாதிரி தான். அப்போ இயற்கையான முறையில அந்த தலைவலியை சரி பண்றதுக்கு, இயற்கையான முறையில அந்த தூக்கத்தை வர வைக்கிறதுக்கான வேலையை தான் செய்யணும் ஒழிய அவர் பேரை சொல்லி இவங்க மாத்திரை போட்டு நிறைய பாதிப்புக்குள்ளாயிராங்க. இன்னும் குறிப்பா பிரெயின் டியூமர் மாதிரியான நோய்கள் வரத்துக்கு இந்த ரெண்டு பிரச்சனை தான் காரணமா இருக்கு. தலைவலி மாத்திரையும் தூக்க மாத்திரையும் போடுறவங்களுக்கு நிறைய பேருக்கு பிரெயின் டியூமர் வருது. அதுவும் டாக்டரை கூட இப்ப பாக்குறது கிடையாது, டாக்டரை மெடிக்கல் ஷாப்ல வாங்கி போட்டுறது. ஸோ எதுவா இருந்தாலும் அது ஆபத்து தானே. அப்ப அதுக்கான சரியான பயிற்சிகள் எடுத்து நீங்க அதுல இருந்து நீங்க முதல்ல மீண்டு வாங்க, அப்புறம் கணவரை சரி பண்ணிக்கலாம்.